அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய 4th Estate தமிழோட தலையங்கம் நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் நூல் அறிமுகம் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நூல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தஞ்சை நாடோடி கதைகள். இந்த தஞ்சை நாடோடி கதைகளை வந்து எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு தஞ்சை பிரகாஷ் அப்படிங்கிறவர் தான் வந்து எழுதியிருக்கிறாரு. இந்த நூலை வந்து பதிப்பித்து வெளியிட்டிருக்கக்கூடிய பதிப்பகம் வந்து சிந்தனை விருந்தகம் தான் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நூலினுடைய ஆசிரியரை குறித்து ஒரு சின்ன ஒரு அறிமுகம் கொடுத்துருக்குறாங்க, அதை நான் வாசிச்சிடுறேன். தஞ்சை பிரகாஷ் முதன்மையாக ஓர் இலக்கிய செயற்பாட்டாளர். தஞ்சையை மையமாக்கி தொடர்ச்சியாக இலக்கிய செயல்பாடுகள் நடத்தினார். சிற்றிதழ்கள் நடத்துவது, இலக்கிய கூட்டங்களை ஒருங்கிணைப்பது, அவர் நடத்திய இலக்கிய இதழ்களில் படைப்பாளிகளை அறிமுகம் செய்து தொடக்க கால படைப்புகளை செம்மை செய்தார். இலக்கியவாதிகள் தொடர்ந்து ஒருவருக்கொருவர் தொடர்பில் இருக்க வேண்டும் என நினைத்தார். ஆகவே ஒருவருக்கொருவர் விரிவான கடிதம் எழுதி கொள்ளும் மரபை தொடங்கி வைத்தார். டி.கே. சிதம்பரநாத முதலியார், கு. அழகிரிசாமி, கி. ராஜநாராயணன் ஆகியோர் இதில் அவருடைய முன்னுதாரணங்கள். கடிதங்களுக்காகவே சாளரம் எனும் இதழை நடத்தினார். தஞ்சையில் அவர் ஒரு இலக்கிய மையம். அவரது கதை சொல்லிகள் என்னும் அமைப்பு பல எழுத்தாளர்களை உருவாக்கியிருக்கிறது. தஞ்சை பிரகாஷின் சிறுகதைகள் சில குறிப்பிடத்தக்கவை என நினைக்கிறேன். நாவல்களில் இல்லாத அபூர்வமான மனநிலைகள், சிடுக்கான வாழ்க்கை தருணங்களை அவர் சிறுகதைகளில் தொட்டிருக்கிறார் என்று குறிப்பிடுகிறார் எழுத்தாளர் ஜெயமோகன். இப்படியாக ஒரு முக்கியமான செயற்பாட்டாளராக திகழ்ந்தவர் தான் திரு தஞ்சை பிரகாஷ் அவர்கள். அவர் தற்போது வந்து உயிரோடு இல்லை. அவருடைய புத்தகங்கள் வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டு விட்டது. ஆனால் இந்த கதை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான கதைகளை அடக்கிய ஒரு புத்தகம். என்ன அப்படின்னா தஞ்சாவூரை பற்றிய எல்லா விதமான கதைகள், அவர் தஞ்சாவூரில் இருந்தது, தஞ்சாவூரில் அவர்கள் வந்து எப்படிப்பட்ட இடங்கள்லாம் இருக்கும், எப்படிப்பட்ட இடங்கள்ல எப்படிப்பட்ட மனிதர்களை சந்திக்கிறாங்க, அந்த வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், சூழல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாவற்றையும் குறித்து கிட்டத்தட்ட நீங்கள் தஞ்சாவூரில் இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த புத்தகத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா அப்படிங்கிற உணர்வு வந்து கண்டிப்பாக அந்த புத்தகம் கொடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு 22 தலைப்புகளின் கீழே புத்தகத்துக்குள்ள நிறைய வச்சிருக்கிறாங்க. மரத்தில் மீன் ஏறி பழம் தின்ற கதை ரொம்ப நல்லா இருந்தது நான் படிக்கிறதுல அந்த இதுக்கு கீழே. அதே போல் கருவாட்டு கடையிலே பொறுக்க விட்டாலாம், கடவுளும் எறும்பும், பொறுமவளே பொறு, ஒரு புருஷனும் பொண்டாட்டி ஆத்தாவும், எப்படியான பல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள் இதுக்குள்ளே இருக்குது. நிச்சயமாக நீங்கள் அதை வாங்கி படிக்கணும். தஞ்சை நாடோடி கதைகள் படிக்கும்போது தஞ்சாவூரை பற்றிய ஒரு புரிதல் வந்து நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. சிந்தனை விருந்தகம் பதிப்பகத்தில் இந்த நூல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நூலை பெறணும் அப்படின்னா கீழ்கண்ட இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் இந்த புத்தகம் வேண்டி நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த புத்தகம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கணும் அப்படின்னா நடிகர் விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் வந்து மாணவர்களை சந்தித்து 10வது மற்றும் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற நல்ல மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு வந்து பரிசு வழங்கக்கூடிய விழாவை வந்து நடத்தியிருக்கிறாரு. அந்த விழாவில் அவர் பேசிய விஷயங்கள் தான் அதை வந்து டீகோட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் இந்த வீடியோ அமைக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம்.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
விஜயனுடைய ஒரு 10 நிமிட பேச்சு இருக்கும் இல்லையா, அந்த 10 நிமிட பேச்சில் எதெல்லாம் வந்து ரொம்ப குறிப்பாக கவனிக்க வைத்த சில பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, ரொம்ப ஒரு டீப்பான பாலிடிக்ஸ் எல்லாம் எனக்கு vijay வந்து பேசலை. ரொம்ப ஆழமாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவிலான அரசியல் கருத்துக்களை எல்லாம் வந்து அவர் தெரிவிக்கலை. 4 முக்கியமான விஷயம் தொட்டிருக்காருன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அந்த 4 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூஸ் வேற, ஒப்பீனியன் வேற. இன்னைக்கு இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களையும் தாண்டி யூடியூப், சோசியல் மீடியாக்கள் இப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் மையப்படுத்தி தான் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. எனவே இது போன்ற தளங்களில் இருக்கக்கூடியவர்களில் ஒப்பீனியனை மேக் பண்ணுவாங்க. அந்த ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறதையும் பாருங்கள், நியூஸ் என்ன அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி இருக்கக்கூடிய செய்தித்தாள்களில் ஒரு செய்தித்தாளில் முதல் பக்கத்தில் வரக்கூடிய செய்தி இன்னொரு செய்தித்தாளில் வரவே வராது, அல்லது கடைசி பக்கத்தில் வரும். இதெல்லாமே வந்து ஒரு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் தான் அப்படிங்கிறாரு. ரொம்ப முக்கியமாக vijay கிட்ட இந்த விவகாரத்தில் ஒரு விஷயத்தில் பாராட்டணும் அப்படின்னா என்ன சொல்லலாம்னா, மாணவர்கள் மத்தியில் அரசியல் குறித்து பேசுறது வந்து ஒரு வரவேற்க தகுந்த ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். அரசியல் அல்லது அரசியல் பற்றிய புரிதலை வந்து ஒரு எடுத்த உடனே அவங்களுக்கு ரொம்ப ஆழமாக புரியாட்டியுமே கூட அரசியலை கற்றுக்குவாங்க, அரசியலை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப ஆரோக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். ஒரு முறை வந்து I think so, நான் சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் தான், இயர்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் திரு கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு இடத்துக்கு வந்து பேச போகிறாரு, ஒரு கல்லூரி விழாவுக்கோ பேச போகிறாரு. அப்போ வந்து அங்கே சொல்கிறாங்க, இவங்கள்ட்ட அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னதாகவும், அப்போது வந்து ஒரு தேர்தல் காலகட்டம், தேர்தல் காலகட்டத்தில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னதன் காரணமாக கைகளை கழுவி விட்டு இலைகளை தூக்கி குப்பையில் போட்டுருங்க அப்படின்னு வந்து சொன்னாராம். கையை கழுவிட்டு, கையினா வந்து காங்கிரஸோட சின்னம், இலையை தூக்கி குப்பையில் போட்டுருங்க அப்படின்னு சொன்னாராம். அது வந்து இரட்டை இலையை வந்து அந்த காலத்தில் ஒரு குறிப்பிட்டது. ஸோ காங்கிரஸையும் அதிமுகவையும் புறக்கணிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த இடத்துல அரசியல் பேசக்கூடாது அப்படின்றதுனால இன்னொரு மொழியில் வந்து அரசியல் பேசினார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனவே களத்துக்கு ஏற்ற மாதிரியான விவரங்களை வந்து எடுத்துரைப்பதில் அவர் எப்படி வந்து ஒரு வல்லவராக திகழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தோம் நம்ம. ஸோ இவர் என்னன்னா வெளிப்படையாகவே வந்து கம்பேர்லாம் நான் பண்ணல, கருணாநிதி அவர்களையும் விஜயும் கம்பேர் பண்ணல, அப்படி எடுத்துக்க வேணாம். டக்குன்னு ஞாபகம் வந்தது அவர் பேசுனது அப்படிங்கிறதுனால சொன்னேன். ஸோ vijay வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக வந்து அரசியல் தெரிஞ்சுக்கோங்கன்னு பேசுறது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயம். ஸோ நியூஸ் வேறு ஒப்பீனியன் வேறு சொன்னது நல்ல ஒரு பாயிண்ட்டு. அதே போல் சமூக ஊடகங்களில் புரணி பேசுகிறவங்க இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. எப்படின்னா, நல்லவங்களை கெட்டவங்களாகவும் கெட்டவங்க நல்லவங்களாகவும் காட்டக்கூடிய புரணி பேசக்கூடிய நபர்கள் அங்கே இருக்கிறாங்க, அவர்கள்ட்ட இருந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கங்கன்னு சொல்கிறாரு. யாரை சொல்கிறாரு அப்படின்றது உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன், நான் பார்க்குறவங்களுக்கே தெரியும். ஸோ புரணி பேசுகிறவங்கள்ட்ட இருந்து விலகிருங்கன்னு கூட அவர் சொல்லலை, அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கங்க, கேட்டுட்டு இவெல்லாம் புரணி பேசுகிறான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு வந்து குறிப்பால் உணர்த்துகிறார் திரு vijay அவர்கள். அதன் பிறகு மது போதை ஆகிய பழக்கங்களை ஈடுபடாதீங்க அப்படிங்கிறத அவர் சொன்ன ஒரு விஷயமா இருக்குது. அதாவது அவருடைய மொழியில் சொல்லணும் அப்படின்னா, say no to temporary pleasures, say no to drugs அப்படின்னு வந்து வெளிப்படையாக பேசியிருக்கிறார். ஒரு நல்ல முயற்சி, நல்ல முன்னகர்வு இது. ஒரு பிரபலமாக இருக்கக்கூடியவர், ஒரு அரசியல் இயக்கத்துக்கு தலைவராக தன்னை அறிவித்து இயக்கத்தை துவங்கி நடத்திட்டு இருக்கிறவர் வெளிப்படையாக வெளியில வந்து மது போதை ஆகிய பழக்கங்களுக்கு எதிராகத்தான் இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல பேசணும். எல்லாருமே பேசுகிறாங்க, முதல்ல பேசணும். அப்படி பேசுறது தான் ஒரு தலைவனுக்கு அழகு. ஒரு அரசியல் இயக்கத்தை தலைமையேற்று நடத்துபவருக்கான ஒரு இலக்கணமாக கூட அதை சொல்லலாம். மது போதை ஆகிய பழக்கங்களுக்கு ஒரு நாள் அடிமையாகக்கூடாது, ஒரு நாள் அந்த பழக்கத்துக்கு போகவே கூடாது. உங்கள் நண்பர்கள் யாராவது அதில் இருந்தாங்கன்னா முடிஞ்சால் அவங்கள அங்கேருந்து மீட்டு வர முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுனா ரொம்ப ஒரு நல்ல விஷயந்தான். அதை நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும். அதே போல் தமிழ்நாட்டில் சமீபமாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில் போதை பழக்கங்கள் அதிகமாகிடுச்சு, ஒரு அரசியல் இயக்கத்தின் தலைவராக எனக்கே அச்சமாக தான் இருக்குது அப்படிங்கிறத பேசியிருக்கிறார் திரு vijay அவர்கள். இது ஒரு போல்டான ஒரு கருத்து தான். என்ன காரணம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் ரீசண்டாக நடைபெற்ற கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் சம்பவத்தில் நேரடியாகவே களத்துக்கு போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து விட்டு வந்திருந்தார் திரு நடிகர் vijay அவர்கள். அப்படி அவர் வந்த பிறகு சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பேட்டியாக அல்லது முக்கியமான ஒரு களமாக இந்த களம் இருக்கும்போது அதையும் தொடாமல் சென்றுவிட முடியாது அப்படிங்கிறதன் காரணமாக மறைமுகமாக வந்து அதை தொட்டு தான் பேசியிருக்கிறாரு திரு vijay. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து சில சம்பவங்கள் நடந்திருக்குது. இதுக்கு நம்ம முழுமையாக அரசியல்வாதிகள் சரியில்லை, அரசாங்கங்கள் வந்து அதை வந்து சரியாக பார்த்துருக்கணும், ஆளும் அரசு தவற விட்டுட்டாங்க. அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், ஆளும் அரசு தவற விட்டுட்டாங்க. இப்படிலாம் நான் வந்து இந்த இடத்துல அந்த மாதிரி நம்ம ஓப்பனாக பேச முடியாது, அதுக்கான களமும் அல்ல அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. ஆனால் அந்த வார்த்தையை வந்து சொல்லிடுறாரு. ஸோ ஆளும் அரசு தவற விட்டுட்டாங்க, இருந்தாலுமே கூட நம்மளுடைய கடமை அப்படிங்கிறது நாம ஒழுங்காக இருக்கணும், நாம போதை மது பழக்கங்களுக்கு அடிமையாகாமல் இருக்கணும், அந்த பழக்கத்தை வைத்து கொள்ளாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பது உண்மையிலேயே வந்து வரவேற்க தகுந்த ஒரு விடயமாகத்தான் வந்து பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் நியூஸ் அண்ட் ஒப்பீனியன்ஸை வந்து யார் யாரெல்லாம் எப்படி மேக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத திரு vijay அவர்கள் வந்து ரொம்ப வாட்ச் பண்ணுறாரு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல் புரணி பேசுகிறவங்க இருக்க தான் செய்வாங்க அப்படின்னா தன்னை எதிர்த்தோ அல்லது தன்னுடைய நகர்வுகளை எதிர்த்தோ பேசக்கூடியவங்களையும் திரு vijay வந்து பார்க்குறாரு அல்லது வந்து அதை தெரிந்து கொள்கிறார் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. இவருக்கு பாசிட்டிவாகவும் சரி நெகட்டிவாகவும் சரி ரெண்டு விதமான கருத்துல வந்திருக்குது. ரொம்ப குறிப்பாக அவர் பேசும்போது நல்ல தலைவர்களை வந்து உருவாக்கணும். இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, நிறைய இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் யார் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நல்ல தலைவர்கள் இல்லை. அதனால் நீங்கள் தலைவர்களாக உருமாறுங்க அப்படிங்கிறாரு. அதாவது is not talking about நீங்கள் வந்து தொழில் பண்ணணும்னா அரசியலுக்கு வாங்க அப்படிங்கிற ஒரு மீனிங்கில் திரு vijay அவர்கள் சொல்லலை அப்படிங்கிறத என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. பாலிடிக்ஸை வந்து நீங்கள் படிங்க, அதே போல் படித்தவர்கள் அரசியலுக்கு வாங்க, அரசியலுக்குள்ளே வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியாக மாறுங்க, அவங்க நல்லது பண்ணுங்க அப்படின்றது தான் அவருடைய அழைப்பாக இருக்க முடியும்ன்றதை நான் பார்க்குறேன். ஸோ அதில் வந்து அவர் வந்து ஒரு தவறான வழிகாட்டல்ல திரு vijay அவர்கள் போகலை, அவரோட சொல்ல வந்த மீனிங் வேற அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளால் புரிஞ்சுக்க முடிகிறது. அந்த அடிப்படையில் அரசியலை வந்து தேர்வு பண்ணுங்க, நீங்கள் வந்து நல்ல தலைவர்களாக உருமாறுங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமா தான் நான் வந்து பார்க்குறேன். நீங்கள் வந்து வாங்க, நீங்கள் வந்து சேவை செய்யுங்க அப்படின்லாம் வந்து அவர் கூப்பிடாம வெளிப்படையாக அரசியலுக்கு வாங்க, ஒரு மக்கள் பிரதிநிதியாக மாறி உங்களோட கடமைகளை செய்யுங்க, தலைவர்களாக மாறுங்க அப்படிங்கிறது அவருடைய இன்டைரக்ட் மீனிங் அப்படிங்கிறத நம்மளால் வந்து புரிந்து கொள்ள முடிகிறது. ஸோ தலைவர்களுடைய பஞ்சம் வந்து இங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் நல்ல தலைவர்களை வந்து தேர்வு பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் வந்து பேசும்போது இடையில வந்து சொல்லியிருக்கிறாரு திரு vijay அவர்கள். இப்படியாக விஜயனுடைய ஸ்பீச் அப்படிங்கிறது வந்து முடிந்திருக்கிறது. தலைவர்களை அடையாளம் காணுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய vijay மது பழக்கங்களுக்கோ போதை பழக்கங்களுக்கோ அடிமையாகாமல் அதை விட்டு விலகிருங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய vijay ஒரு நல்ல கருத்துள்ள ஒரு முன்னோட்டத்தை தான் வந்து கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத வந்து பார்க்க முடிகிறது. vijay பேசிய சில மணி நேரங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. முக்கியமாக விஜயோட அந்த விஷயத்தை இன்னொன்று நான் சொல்லிடுறேன். இந்த நாங்குநேரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாணவனை வந்து அரிவாளால் வெட்டுனாங்க. சின்னத்துறை அப்படிங்கிற தம்பியை வந்து அரிவாளால் வெட்டினாங்க திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில். அந்த தம்பி நல்ல மதிப்பெண்களை வந்து பெற்றிருந்தார். அந்த தம்பி பக்கத்தில் தான் வந்து திரு vijay வந்து அமர்ந்திருந்தார். ஸோ என்ன ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்த வராங்க அப்படின்னா, ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களை நான் வந்து அணுக்கமாக வச்சுருக்கிறேன், நெருக்கமாக நான் அவங்கள பார்க்குறேன், அவர்களோட நான் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்க விரும்புகிறேன் அப்படின்றது தான் விஜயோடைய புரிதலாக இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் இங்கே வந்து தெரிஞ்சுக்க முடிகிறது. அந்த அடிப்படையில் திரு சீமான் அவர்கள் வந்து சொன்னார். நான் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, கல்வி என்பது மானுட உரிமை, அதை கொடுக்க மறுப்பது மாபெரும் கொடுமை. கல்வியை அனைவருக்கும் தரமாக, சரியாக, சமமாக வழங்க வேண்டியது ஒரு நல்ல அரசின் தலையாய கடமை. ஆனால் தற்கால சூழலில் கல்வி என்பது தனியார் மயமாக்கப்பட்டு மதிப்பு கூட்டப்பட்ட விற்பனை பண்டம் போல கல்வி கட்டணம் என்ற பெயரில் பெரும் பகற்கொள்ளை நடக்கிறது. பணம் படைத்தவர்களால் மட்டுமே தரமான கல்வியை பெற முடியும். ஏழைகளுக்கு நல்ல கல்வி என்பது எட்டாக்கனி என்னும் ஏற்றத்தாழ்வு மிகுந்த சமகாலத்தில் ஏழை பணக்காரர் என்ற எந்தவித பாகுபாடும் இன்றி தமிழ்நாடு முழுவதும் கல்வியில் சிறந்து விளங்கும் மாணவ மாணவியரை அழைத்து பாராட்டுச் சான்றிதழுடன் உயர்கல்விக்கான உதவித்தொகையும் வழங்கி ஊக்கப்படுத்துகின்ற உன்னத பணியை செய்யும். இதுக்கப்புறம் வரக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கூர்மையாக கவனிச்சு பாருங்க. உன்னத பணியை செய்யும் என்னுயிர் இளவல், புரிஞ்சுக்க முடியுது, அவரோட சின்னவர், ஸோ தம்பின்ற மீனிங்கில் வருது, என்னுயிர் இளவல்னு சொல்கிறாரு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், ஆமாம் ஒரு கட்சியின் தலைவர், என் அன்பு thalapathy vijay அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள்னு சொல்கிறாரு. என் அன்பு தளபதி அப்படின்னா என்ன சொல்ல வருகிறார் திரு சீமான் அப்படிங்கிறத நம்ம இங்கே வந்து டீகோட் பண்ணணும். டீகோட் பண்ணி யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். என் அன்பு தளபதி அப்படின்னு அவர் ஏன் சொல்லணும்? அவர் வந்து thalapathy vijay அப்படிங்கிறது அவருடைய ஒரு பட்ட பெயராக இருக்கிறது. அவர் வந்து மக்களால் அப்படி தான் அழைக்கப்படுறாரு. அல்ல அவருக்கு முன்னாடி அப்படியான ஒரு பட்டம் இருக்கு இல்லையா? ஸோ என் அன்பு தளபதினு சொல்கிறாருன்னா அப்போது ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படின்னுலாம் வந்து ஒரு பக்கம் சோசியல் மீடியாக்களில் வந்து பலதரப்பட்ட அரசியல் வியூக வகுப்பாளர்கள் பேசி கொண்டிருக்கும் நேரத்தில் இவர் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வாழ்த்து செய்தியில் என் அன்பு தளபதி அப்படின்னா எனக்கான தளபதி அப்படின்னு திரு விஜயை திரு சீமான் குறிப்பிடுகிறாரா, அப்படிதான் அவர் சொல்ல வராரா அப்படின்னு நாம் இங்கே வந்து கூர்ந்து அவதானிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. எனவே சீமான் அவர்கள் விஜயோட ஒரு நல்ல ஒரு காம்போல தான் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்க முடிகிறது. ஏன்னா அவர் அந்த பரிசளிப்பு விழாவை வந்து முடித்த சில நிமிடங்கள்லேயே, சில மணி நேரங்கள்லேயே வந்து இந்த ட்வீட்டை போடுறார் திரு சீமான் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் கொடுத்த ஒரு தனியார் யூடியூப் சேனல் கொடுத்த பேட்டியில் கூட ஒரு நல்ல ரேப்போல தான் இருக்கிறோம் நாங்கள் அப்படின்னு வந்து பேசியிருக்கிறார் திரு சீமான் அவர்கள். எனவே இவர்கள் இருவருக்குமான இந்த உறவு அப்படிங்கிறதும் இன்றைய திரு விஜயினுடைய இந்த பரிசளிப்பு விழா மற்றும் இவருடைய ரெஸ்பான்ஸ்ல வந்து நம்மளால தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இன்றைய திரு விஜயினுடைய ஸ்பீச்சை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்க. அதே போல சீமானின் தளபதியா விஜய் அப்படின்னு வந்து நம்ம கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கிறது. அதை குறித்தும் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கம் நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு செய்தி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.